தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்கு பரமக்குடியில் ரூபாய் 3 கோடி மதிப்பில் மணிமண்டபம். அவர் பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் தேதி அரசு விழா நடத்தப்படும் என அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தேவேந்திர குல வேளாளர் மாநில நிர்வாக குழு கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம். தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில நிர்வாக குழு கூட்டம் அதன் மாநில தலைவர் நா. ரமேஷ்குமார் தலைமையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் சு. செல்லதுரை, பொருளாளர் ஈஸ்வர பாண்டியன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்களை SC பட்டியலில் இருந்து விடுவித்து BC பட்டியலில் இணைத்து 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பதவி உயர்வில் உரிய இன சுழற்சியை கடைபிடிப்பதோடு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில தலைவர் கூறுகையில்,
3 கோடி ரூபாய் மணிமண்டபம் கட்ட ஆணையிட்டு அதன் தொடர்ச்சியாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தியாகியார் வே. இம்மானுவேல் சேகரனார் பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் தேதியை ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடுவதற்கு ஆணை பிறப்பித்தார். அவருக்கு தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில சங்கம் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் வெகு மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிர்வாக குழு கூட்டத்தின் வழியாக மேலொரு முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம், SC பட்டியலிருந்து விலக்கி 10% இடஒதுக்கீட்டுடன் இதர பிற்போட்டர் பட்டியல் சேர்த்து எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாக இந்த தீர்மானத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த தீர்மானத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனிவுடன் பரிசீலித்து எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றித்தர நெஞ்சார்ந்த வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். அடுத்ததாக தமிழ்நாடு அரசு காலியிட பின்னடைவு பேக்லாக் வேக்கன்சியை உடனடியாக நிரப்புமாறு தமிழக அரசை இந்த மாநில நிர்வாகக் குழு கேட்டுக்கொள்கிறது. பதவி உயர்வில்